ஜெயலலிதா மரணம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது, அம்பலப்படுத்திய நிருபரின் மின்னஞ்சல். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மரணம் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என NDTV நிருபரின் மின்னஞ்சல் கருத்து பரிமாற்றம் அமலப்படுத்தியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. NDTV நிருபர் பர்கா தத் மற்றும் அப்போலோ மருத்துவமனை பணியாளர் இருவருக்கும் இடையேயான மின்னஞ்சல் கருத்து பரிமாற்றம் இதை அமலப்படுத்தியுள்ளது. இருவருக்குமான மின்னஞ்சல் உரையாடலில் ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் முன்னரே அவருக்கு சர்க்கரை நோய்க்கான மருந்துகள் தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது என அப்போலோ மருத்துவமனை பணியாளர் கூறியதாக உள்ளது. மேலும் ஜெயலலிதா ஓரளவுக்கு குணமாகி இருந்தாலும் அவர் முழுமையாக குணமாகவில்லை. ஆனால் அவரது மூளை செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. தற்போது அவரின் இதயமும் கல்லீரலும் உதவியுடன் இயங்கி வருகிறது என கூறியுள்ளார். தற்போது வெளியாகியுள்ள இந்த மின்னஞ்சல் பரிமாற்றம் மூலம் ஜெயலலிதாவின் மரணத்தில் மர்மம் உள்ளது உறுதியாகியுள்ளது.